ஹாய் காய்ஸ், இன்றைக்கு நாங்கள் வெஜ் நூடுல்ஸ் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு யாரும் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கு நாங்கள் வெஜ் நூடுல்ஸ் எப்படி ஈஸியாக டேஸ்டியாக செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சுக்கிறோம்னு பார்ப்போம். நானூறு கிராம் அளவு நூடுல்ஸ் எடுத்து வச்சிருக்கு. இருநூறு கிராம் கோவா கழுவி வெட்டி எடுத்து வச்சிருக்கு. இருநூறு கிராம் அளவு கேரட் கழுவி வெட்டி எடுத்து வச்சிருக்கு. பீன்ஸு ஒரு நூறு கிராம் அளவு எடுத்து வச்சிருக்கிறோம். ரெண்டு பெரிய வெங்காயம் நீள வாக்க அப்படி இந்த மாதிரி வெட்டி எடுத்து வச்சிருக்கு. அதோட ஒரு உள்ளி பூடு அப்படியே பூடு எடுத்து தோல் உரித்து வெட்டி வச்சிருக்கு. அதோட நாங்கள் தக்காளி சோஸ் சேர்த்து தான் இன்றைக்கு நூடுல்ஸ் செய்ய போகிறோம். இதுக்கு மேலதிகமாக நாங்கள் சேர்க்குற பொருள் வந்து தேங்காய் எண்ணெய், உப்பு, கட்டத்தூள் இவ்வளோ சேர்த்து தான் இன்றைக்கு நாங்கள் இந்த வெஜ் நூடுல்ஸை செய்ய போகிறோம். நாங்கள் முதல்ல அடுப்பை ஆன் பண்ணிட்டு ஒரு பாத்திரத்துக்குள்ள ஒரு லிட்டர் அளவு தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து சூடாக்குறதுக்கு முதல்ல எங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு தூளையும் சேர்த்துட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்க்க போகிறோம். இப்போ எங்களுக்கு தண்ணி நல்லா கொதிச்சு வந்துட்டு இந்த நேரம் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த நூடுல்ஸை இதுக்குள்ளே போட போகிறோம். போட்டு அப்படியே ஒரு மூணு நிமிஷம் வேக விட்டுட்டு எடுத்து இறக்கி வடிக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த நூடுல்ஸ் நல்ல வடிவாக அவிஞ்சு வந்துட்டு இந்த பதம் ஓகே. இப்படி தொட்டு பார்க்க குழஞ்சி வராமல் இப்படி இருந்தா ஓகே. இனி நாங்கள் இறக்கி இந்த தண்ணியை வடிச்செடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த நூடுல்ஸ் நல்ல வடிவாக வடிச்செடுத்துட்டோம். இங்கே வேற கொண்டில் ஒன்று முட்டுப்படாத மாதிரி நல்ல வடிவாக வந்துட்டு இனி நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இந்த வெட்டி வச்சிருக்கிற இந்த மரக்கறிகளை எண்ணெய் விட்டு தாளித்து எப்படி இந்த நூடுல்ஸை செய்ய போகிறோம்னு காட்ட போகிறோம். இப்போ நாங்கள் அடுப்பை ஆன் பண்ணிட்டு ஒரு பாத்திரம் வைக்க போகிறோம். பாத்திரத்தை வச்சு கொஞ்சம் சூடாக ஏறினோடனே தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சேர்க்க போகிறோம். இப்போ எங்களுக்கு சூடாகிட்டு சட்டி. இனி நாங்கள் இந்த மரக்கறி எல்லாம் வதக்கிறதுக்கு ஏற்ற அளவு தேவையான அளவு தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கொள்வோம். இப்போ எங்களுக்கு தேங்காய் எண்ணெய் கொதிச்சு கொண்டு வந்துட்டு சூடேறி முதல் உள்ளியை போட்டு வதக்க போகிறோம். அதோட இந்த வெட்டி வச்சிருக்கிற பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து கொஞ்சம் வதங்க விடுவோம். இது கொஞ்சம் வதங்கி கொண்டு வரைக்க மற்ற மரக்கறியை சேர்த்து கொள்வோம். இப்போ எங்களுக்கு இந்த உள்ளி வெங்காயம் ரெண்டும் சேர்ந்து வதங்கி கொண்டு வருது. இந்த டைம் நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற கோவாயை சேர்த்து கொள்ளுவோம். அடுத்ததாக கேரட், அதையும் சேர்த்து வதக்குவோம். பீன்ஸ் மூண்டையுமே போட்டு எங்களுக்கு நல்லா பொரிஞ்சு வரணும் இல்லை, ஒரு அவியல் அவிஞ்சபடியே கொஞ்சம் எண்ணெய்த்தன்மையாக இருந்தால் சரி. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த நாங்கள் விட்ட எண்ணெயும் இந்த மரக்கறியில இருந்த தண்ணி தன்மையும் சேர்ந்து நல்ல வடிவாக அவிஞ்சு வதங்கி கொண்டு வருது. இந்த நேரம் நாங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்ள போகிறோம். உப்பு சேர்த்தோன்னே இன்னும் வேகமாக எங்களுக்கு வதங்கி வரும் மரக்கறி எல்லாம். உப்பை சேர்த்துட்டு அதுக்காக மூடி விடுவோம். திறந்து பார்ப்போம். ஓகே, உங்களுக்கு நல்லா வெந்து வந்துட்டு இந்த பதத்தில் நாங்கள் இப்போ சோஸ் சேர்த்து கொள்ள போகிறோம். இதில் நாங்கள் வந்து தக்காளி சோஸ் மட்டும்தான் சேர்க்கிறோம். சில பேர் வந்து சில்லி சோஸும் சேர்த்து கொள்ளுவினோம். நாங்கள் உரைப்புக்காக கட்டத்தூளும் சேர்த்து கொள்ள போகிறோம் இதோட. இப்போ நாங்கள் எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு உரைப்புக்கு கட்டத்தூள் சேர்த்து கொள்ளணும். இது நீங்கள் விரும்பின அளவில் சேர்த்து கொள்ளலாம்.
இப்போ எங்களுக்கு எல்லாமே சேர்ந்து நல்ல வடிவாக மிக்ஸ் ஆகி அவிஞ்சு வந்துட்டு இந்த டைமில் நாங்கள் எடுத்து வச்சுக்கிற நூடுல்ஸை இதோட சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே சேர்த்து வடிவாக நூடுல்ஸ் செய்தாச்சு. இனி இதை இறக்கி நாங்கள் சுட சுட பரிமாறிக்கொள்ளலாம். நல்ல ஆரோக்கியமான ஒரு வெஜ் நூடுல்ஸ் ரெடி ஆகிட்டு இது பற்றிய உங்களோட கருத்துக்களை எங்களோட கமெண்ட் பாக்ஸில் வந்து ப மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.